அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா வடகறி ரெசிபி தாங்க. இது எல்லாருக்குமே பிடிக்கும்னு சொல்லலாம். பிடிக்காதவங்க யாருமே இருக்கவே முடியாது. கண்டிப்பாக குழந்தைங்க ரொம்ப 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 விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? நூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு ஒரு மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த கடலைப்பருப்போட வரமிளகா உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூணே மூணு வரமிளகா, கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதன் கூடவே நீங்கள் ஏலக்காய் சேர்க்கலாம், கிராம்பு சேர்க்கலாம், பட்டையும் சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். வடகறிக்கு கடலைப்பருப்பை என்ன செய்வாங்கன்னா எண்ணெயில் பொரித்து எடுத்து தாங்க சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி அதை மாதிரி சேர்க்கலை. கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா கடலைப்பருப்பு, அதை அப்படியே பெரட்டி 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 விட்டுக்கிட்டே கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை பாருங்கள் கலர் மாறிடுச்சு. உங்களுக்கே பார்த்தா தெரியும். இன்னும் கொஞ்சம் டார்க்காகவே வரும். வந்துருச்சு அப்படின்னா வெந்துடுச்சு, அதாவது மாவு ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா இதை நம்ம தாளிப்புக்கு சேர்த்துக்க வேண்டியதுதான். இப்போ தான் தீஷா கிச்சனை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்க, கடாயை வச்சாச்சு. நல்லா கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் பட்டை, லவங்கம், சோம்பு, அன்னாசிப்பூ, கல்பாசி எல்லாமே சேர்த்துடலாங்க. இதனோட நல்லா பொடிசாக நறுக்குன சின்ன வெங்காயம், இல்லைன்னா பெரிய வெங்காயம். ஆனால் இந்த டிஷ்ஷுக்கு பெரிய வெங்காயம் தான் நல்லாயிருக்கும் சின்ன வெங்காயத்தை விட. அதனால் பெரிய வெங்காயமே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துடலாங்க. வெங்காயம் நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இதனோட நல்ல பழுத்த தக்காளியாக ரெண்டே ரெண்டு தக்காளியும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க மறந்து விட்டேன். அதனால் இப்போ நான் சேர்க்க போகிறேன். இஞ்சி பூண்டு, கிராம்பு, அதிலே ஒரு ஏலக்காய், பட்டை சின்னோண்டு அதுவும் சேர்த்துட்டேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். இப்போ இது கூட காரத்துக்கு ஏற்றவாறு குழம்பு மிளகாய்த்தூளும் கொஞ்சம் கரம் மசாலா தூளும் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, கறி மசாலா தூள் பிடிக்கும் அப்படின்னா அதையுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை விட சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துலாங்க. ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்துருந்தேன் இல்லைங்களா, இது கிட்டத்தட்ட அஞ்சு கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி தாராளமாக விட்டுக்கலாம். நல்லா இருக்குங்க. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரசம் மாதிரி நல்லா கொதிச்சு வரும். அதுக்கப்புறமா நம்ம வாணலியில் வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா கடலைப்பருப்பு, அதை சேர்த்து அப்படியே சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஒரு கிண்டு கிண்டிடுங்க. கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சுங்க. அங்கே பாருங்கள், நல்லா ஊறி வந்துடுச்சு. நல்லா கொஞ்சம் தான் எடுத்தேன், ஒரு கப் பருப்பு தான். பாருங்கள், கிட்டத்தட்ட நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா சட்னி சட்னின்னு டெய்லி சட்னி அரைக்கிறதுக்கு இது கொஞ்சம் ஈஸியான வேலை மாதிரி தான் எனக்கு தோணுது. மேலே அப்படியே லேசாக கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி தழை தூவிக்கிங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க, ஒரு சுவையான குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு வடகறி ரெசிபி ரெடி.
நான் வாணலியில் வதக்கி விட்ட கடலைப்பருப்பை நீங்கள் இட்லி பானையில் அவிச்சிட்டு கூட உதிர்த்து போட்டுக்கலாங்க. இல்லை பக்கோடா மாதிரி பொரிச்சிட்டு கூட போட்டுக்கலாம். அதுவுமே டேஸ்ட்டு வித்தியாசமாக நல்லாயிருக்கும். இந்த வடகறிக்கு எது காம்பினேஷன் அப்படின்னா நல்ல ஒரு மெலிசான தோசை செமையாக அட்டகாசமாக இருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.